ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் வந்து mala shan. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இதை வந்து ஒரு ஹேண்ட்புக் மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். எல்லா பிரச்சனைக்கும் என்னோடய யூடியூப் சேனலில் ஒரு தீர்வு இருக்கும். இதை தவிர ஸ்பிரிச்சுவல் ப்ராடக்ட்ஸு, ஹெர்பல் ப்ராடக்ட்ஸு, உங்களுக்கு வந்து தேவையான beauty tips, herbal tips, vastu tips எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். உங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்களை சுற்றி சொந்தக்காரங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு, இவங்க யாருக்கா ஏதாவது ஒரு பிரச்சனைனா என்னோடய யூடியூப் சேனலில் பார்க்க சொல்லுங்கள். என்னோடய யூடியூப் சேனல் பேர் வந்து mala shan DIVINE BLISS. இந்த டிவைன்கிறது வந்து உங்களுக்கு பிரபஞ்சத்தோட கனெக்ஷன் இருக்குது. அதாவது ஸ்பிரிச்சுவல் இதோட கனெக்ஷன் தான் டிவைன்கிறது. ஹெர்பல், இப்போ ஸ்பிரிச்சுவல் ரெண்டும் வந்து எப்போவுமே இன்டர் ரிலேட்டடு. இது வந்து நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யாருக்கு வேணாலும் நீங்கள் பார்க்க சொல்லுங்கள். டெஃபினட்டாக உங்களுக்கு ஏதாவது யூஸ்ஃபுல்லான ஒரு இது இருக்கும். ஃப்ரீ டிப்ஸும் நிறையா இருக்கும். அதனால் அவங்க அதை உபயோகப்படுத்திக்கலாம். உடனடியாக வந்து ஒரு ரெமெடி கிடைக்கணும், ஒரு ஃபஸ்ட் எய்டு வேணுங்கும்போது என்னோடய சேனலில் வந்து ஃப்ரீ டிப்ஸ் இருக்கும். அதை யூஸ் பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்லா அவங்களுக்கு வந்து உபயோகமாக இருக்கும். இப்போ வந்து நமக்கு கொரோனா வந்தோடனே எல்லாம் பரபர பரபரன்னு இருந்தாங்க. நானும் பார்த்தேன். கபசுர குடிநீர்னாங்க, எதேதோ சொன்னாங்க, இதனால் போகும்னாங்க, அதனால் சொன்னாங்க. இம்யூனிட்டி பவர் ஜாஸ்தியாகணும். நம்ம வந்து நல்லாவே ஜங்க் ஃபுட்டெல்லாம் இல்லாமல் ஒரு நல்லா வந்து ஒரு ஹெல்த்தி ஃபுட்டு சாப்பிட்டாலே இம்யூனிட்டி பவர் இருக்கும். இதை தவிர நமக்கு வந்து நம்ம செய்கிற வேலை இதெல்லாம் பொறுத்து இருக்கும். இப்போ நம்ம வந்து எல்லாம் சாப்பிட்றோம், ஆனால் சிலதெல்லாம் வந்து நம்ம அவாய்ட் பண்ணிடுறோம். இப்போ பாருங்கள், சாப்பாட்டில் வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்டெல்லாம் போடுவோம், ஆனால் தேவைப்படும் போது போடுவோம். சிலதெல்லாம் வந்து யூஸே பண்ண மாட்டோம், அது யூஸே நமக்கு தெரியாது. இந்த திடீர்னு ஏதாவது ஒன்று வரும்போது தான் நம்ம அவசர அவசரமாக அதெல்லாம் தேடுவோம். இதெல்லாம் இல்லாமல் நான் வந்து ஒரு நல்ல ஒரு 64 மூலிகை போட்டு, ஆடாதோட, அதோடு இல்லாமல் கருஞ்சீரகம், வெந்தயம், இப்போ ஓமம், கடுக்காய், அதோ சுக்கு, மிளகு, திப்பிலி, அஸ்வகந்தா, அதிமதுரம், இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் போட்டு ஏன் வந்து ஒரு இது தயார் பண்ணக்கூடாது, பொடி தயார் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி தான் ஒரு பவுடர் தயார் பண்ணேன். அது பேர் வந்து சர்வரோக நிவாரணி. இங்கே பாருங்கள், இந்த பவுடர். இந்த பவுடர் வந்து குழந்தைங்கள்லேருந்து வயசானவங்க வரைக்கும் சாப்பிட்லாம். ஒரு 10 வயசு பையன் இருக்கான். வயிறு வந்து கரெக்டாக இருக்கணும் எப்போவுமே. வயிற்றுலேருந்து தான் நமக்கு எல்லா வியாதியும் ஸ்டார்ட் ஆகிறது. அதோடு இல்லாமல் நமக்கு வந்து வயசாக ஆக நமக்கு ஆயாசம் வருது, நம்மளால் நடக்க முடியாது, முட்டி வலி வரும், ஏதோ ஒன்று வரும், ஏதோ ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும். சில பேருக்கு வந்து தும்மல் வந்துகிட்டே இருக்கும், ஆஸ்மா ட்ரபிள் இருக்கும், அலர்ஜி இருக்கும், சில பேருக்கு தோல் சம்மந்தப்பட்ட வியாதி இருக்கும். எல்லாமே நான் வந்து சொல்கிறது வந்து வயிறுலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுறது. எல்லாமே நம்ம சாப்பிட்ற சாப்பாடு, அது இன்டைஜஷன் ப்ராப்ளம், இதுலேருந்து தான் வருது. இந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணணுன்னாக்கா அதுக்கான என்ன தீர்வு அப்படிங்கிறதான் பார்க்கணும். டெய்லி வந்து நீங்கள் என்ன சாப்பாடு சாப்பிட்றீங்க, ஓகே நம்ம சாப்பிட்டாச்சு முடிஞ்சு போச்சு. டெய்லி நைட்டு இந்த கஷாயத்தை ஒரே ஒரு ஸ்பூன் எடுத்து போட்டுட்டு நல்லா கொதிக்கிற தண்ணியை ஒரு அரை கிளாஸ் அது மேலே ஊற்றிடுங்க.
ஊற்றிட்டு கொஞ்சம் நல்லா காஃபி டீ குடிக்கிற சூடு மாதிரி குடிச்சிடுங்க. அதுக்கப்புறம் தண்ணியை தவிர வேறு எதுவும் சாப்பிடக்கூடாது. இந்த கஷாயத்தையும் குடிச்சிட்டு சில பேர் உட்காந்து நல்லா மூக்கு மூக்குன்னு முறுக்கு சீடையெல்லாம் தின்னுட்டுருப்பாங்க. அந்த மாதிரியெல்லாம் சாப்பிடக்கூடாது. இந்த கஷாயம் படுக்கிறதுக்கு முன்னாடி சாப்பிட்றது. இதுக்கப்புறம் நீங்கள் எதுவுமே சாப்பிடக்கூடாது தண்ணியை தவிர. இது வந்து வயத்தில் இருக்கிற எல்லாத்தையும் கெட்டதெல்லாம் கிளியர் பண்ணும். லூஸ் மோஷன்லாம் ஆகாது. கெட்டதை கிளியர் பண்ணி உங்களுக்கு மோஷனில் வந்து பிரித்து தள்ளி விட்டுடும். இது ஃபேட்டு, எக்ஸ்ட்ரா ஃபேட்டு இருந்தாலும் தள்ளி விட்டுரும். சில பேருக்கு வயத்துலேருந்து இந்த இதெல்லாம் இருக்கும், கடப்புனான்னு ஒரு அசிடிட்டி ப்ராப்ளம், இந்த மாதிரி நிறையா இருக்கும். இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் இல்லாமல் வயத்தை நல்லா க்ளீனாக, நீங்கள் என்ன போட்டாலுமே வயத்தை நீட்டாக க்ளீனாக வச்சிடும். அது காலம்பரை நீங்கள் மோஷன் போகும்போது போயிடும். அதனால் உங்களுக்கு வந்து எதுவுமே பிரச்சனையே இருக்காது. வயத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகிற பிரச்சனை இருக்காது. அதோடு இல்லாமல் உங்களுக்கு ஒரு 60 வயசுன்னு வச்சுக்கோங்களேன், பயங்கர சுறுசுறுன்னு ஆகிடுவீங்க. ஒரு 25-30 வயசில் எப்படி இருப்பீங்க, டப்ப டப்ப டப்பான்னு ஓடிண்டு எவ்வளோ வேலை செஞ்சாலும் இந்த கஷாயத்தை குடிங்க, அலுப்பே தெரியாது. துளி கூட வந்து நமக்கு வந்து கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுக்கணுன்னே தோணாது. அடுத்தது என்ன பண்ணலாம், அடுத்தது என்ன பண்ணலாம், அப்படியே துரு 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 துருன்னு ஆகிடுவோம் நம்ம. நீங்கள் நம்ம வயசெல்லாம் மறந்து போயிடும். 60 வயசுங்கிறதே மறந்து போயிடும். 75 வயசுன்னா அவங்க வயசு மறந்து போயிடும். எல்லாருக்குமே அந்த எனர்ஜி லெவல் வந்து ஜாஸ்தியாகி இம்யூனிட்டி பவர் ஜாஸ்தியாகிறதுனால வியாதி வந்து கிட்டக்கவே வராது. இது இப்போ சொல்கிறாங்களே வைரஸ் கீரஸ்லாம் எதுவுமே வராது. வைரஸாக இருக்கட்டும், பாக்டீரியாவாக இருக்கட்டும், எதுவுமே வராது. உடம்பு ஜுரம் வரதோ எதுவுமே வராது. எல்லாமே வந்து ஒரு கண்ட்ரோலில் இருக்கும். எப்பாவது ஒரு தடவை ஜுரம் வருது, சளி வருதெல்லாம் அதெல்லாம் வேறு விஷயம். அதாவது வந்து உங்களுக்கு அந்த எனர்ஜி லெவல் ஜாஸ்தியாகும் போது இன்னும் நிறைய நீங்கள் வந்து வேலை பண்ணுவீங்க. ஏன் நான் வேலை பண்ணுறதுக்காக இதை சாப்பிட்ணுமா அப்படின்னு கேட்காதீங்க. நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம ஆக்டிவாக இருக்கோமோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து நம்ம உடம்பு வந்து கோஆப்ரேட் ஆகும் நமக்கு. அந்த ஆக்டிவாக இருக்கும்போது உடம்பு கோஆப்ரேட் ஆகும்போது தான் நமக்கு வியாதியெல்லாம் வராது. அந்த வியாதி வராமல் இருக்கிறதுக்காக தான் இதெல்லாம் நம்ம சாப்பிட்றது. அதனால் நீங்கள் இதை சாப்பிட்டு பாருங்கள். இதோட இல்லாமல் சில பேருக்கு வந்து முட்டி வலி, முழங்கால் வலிலாம் இருக்கும். இதெல்லாம் ஸ்லோவாக வந்து ஸ்ட்ரென்தன் ஆகி குறைஞ்சிட்டு வரும். நரம்பு எலும்பெல்லாம் நல்லா பலப்படுத்தி ஸ்ட்ரென்தன் ஆகி உங்களுக்கு குறைஞ்சிட்டு வரும். அந்த வலியெல்லாம் குறைஞ்சிட்டு வரும். ஏன்னா சுறுசுறுப்பாக ஆகிடுறீங்க இல்லையா, குறைஞ்சின்னு வரும். அதோடு இல்லாமல் எங்கேயா போகணுன்னா ஜாலியாக போகலாம். இப்போ சின்ன பசங்க இருக்காங்க, இவங்க ஏன் சாப்பிடணும்னு கேட்குறீங்க. அவங்க சுறுசுறுப்பாக இருப்பாங்க, எல்லாம் இருப்பாங்க. எங்கேயாவது போய் ஏதாவது ஒரு இன்ஃபெக்ஷன் இழுத்துட்டு வருவாங்க. எப்போ பாரு மூக்கு ஒழுகிட்டு இருக்கும், இருமுவாங்க, தும்முவாங்க, இல்லை வயிறு சரியாக இருக்காது, எதாவது பண்ணுவாங்க. அதனால் அவங்களுக்கு அந்த மாதிரி வாரத்தில் 2 நாளோ 3 நாளோ ஒரு அரை ஸ்பூன் போட்டுட்டு அவங்கள குடிக்க வச்சு பழக்கம் பண்ணிடுங்க. இப்போவே எல்லாத்துக்கும் வந்து நீங்கள் வந்து இந்த கெமிக்கலை யூஸ் பண்ணி அலோபதி இது மாத்திரையை யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா உடம்பு கெட்டு போயிடும். ஏன்னா வளர வளர அது வந்து என்ன கெடுதி நடக்கிறதுனே தெரியாமல் நடந்துகிட்ருக்கும். இப்போவே வந்து கொஞ்சம் மூலிகை மருந்தெல்லாம் கொடுத்து கொஞ்சம் வந்து அவங்களுக்கு பழக்கப்படுத்திட்டிங்கன்னா பசங்க வந்து கொஞ்சம் கசப்பாக தான் இருக்கும். பசங்க குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா பிடிச்சிடும். உங்களுக்கே வந்து இதை நீங்கள் குடிக்க ஆரம்பிக்கும் போது கொஞ்சம் கசப்பாக இருந்தால் கூட அப்புறம் இதை குடிக்க பழகிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு இது குடிக்காமல் இருக்க முடியாது.
அந்த மாதிரி இருக்கும். அப்புறம் வந்து இந்த குடி மது இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கெல்லாம் சில பேர் அடிமையாயிடுவாங்க. இது கொடுங்க, கொஞ்சம் நாளில் டெம்டேஷன் கம்மியாயிடும், ரொம்ப நல்லா ஒர்க் அவுட் ஆகும். அதோட சில பேர் பார்த்தீங்கன்னாக்கா எப்போ பாரு வந்து அப்படியே அழுது வடிஞ்சுட்டு உட்காந்துருப்பாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா கபகபன்னு எழுந்து வேலை பண்ணுவாங்க. நீங்கள் வந்து ஹஸ்பண்டாக இருக்கிறவங்க வந்து பொண்டாட்டி சுறுசுறுப்பு இல்லைன்னு நினச்சிங்கன்னா பொண்டாட்டி கொடுங்க. நீங்கள் ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப களைச்சி போய் வேலையிலேருந்து வராரு, அவருக்கு ரொம்ப டயர்டாகிடுறாருன்னு நினச்சிங்கன்னா அவருக்கு கொடுங்க. சுகர் இருக்கும் சில பேருக்கு, அவங்களுக்கு கொடுங்க. சுகர் பொடி தனியாக இருக்குது, ஆனால் கூட டயபெட்டிக் பொடி தனியாக இருந்தால் கூட இதை கொடுங்க. அவங்க நல்ல சுறுசுறுப்பாக இருக்காங்க. ஏன்னா டயபெட்டிக் இருக்கிறவங்களுக்கு அந்த எலும்பு நரம்பு சம்மந்தப்பட்டது, கண் நோய் இதெல்லாம் வரும் ஈஸியாக. அவங்களுக்கும் இதை கொடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப நல்லா வந்து அவங்களோட உடம்பு கண்டிஷனில் ஆகிடும். இதை கொடுத்து பாருங்கள், எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வயசானவங்க கூட சாப்பிட்லாம். 70-75 வயசானவங்க கூட இதை குடிக்கலாம். நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். குடித்து பாருங்கள். இந்த கஷாயம் பவுடர் வந்து 1.5 kg வந்து 5000 ருபீஸு. 1.5 kg வந்து உங்களுக்கு 3 to 4 months வரைக்கும் வரும். ஒரு ஸ்பூன் கஷாயம் போட்டிங்கன்னாக்கா. நீங்கள் வந்து வீட்டில் எல்லாருமே நைட்டு வந்து இதை குடிச்சிட்டு படுக்கிற ஹேபிட், கண்ட ஹார்லிக்ஸு இதெல்லாம் குடிக்கிறத விட நைட்டு வந்து ஒரு ஸ்பூன் போட்டு, பெரியவங்களாக இருந்தால் சின்னவங்களாக இருந்தால் அரை ஸ்பூன் போட்டு நல்லா ஹாட் வாட்டர் போட்டு எதையாவது குடிக்கிறத விட இதை குடிச்சிட்டு படுக்க வைங்க. ஆர்டிஃபிஷியலாக தயார் பண்ணுற பால் கூட தேவை கிடையாது. குடிச்சிட்டு படுக்க சொல்லுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் உடம்பு கண்டிஷன். மார்னிங் வந்து பெல் அடித்த மாதிரி எழுந்துப்பாங்க. ஒரு நாள் தூங்கலைன்னா கூட டயர்டாகவே இருக்காது. ரொம்ப நல்லாயிருக்கும் உடம்புக்கு. என்னை கன்சல்ட் பண்ணிவிட்டு வாங்கிக்கோங்க. உங்கள் உடம்பு கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது ஆட் பண்ணணுமா பண்ணித்தரேன், அதை பற்றி கவலைப்படாதீங்க. ஓகேங்களா? என்னோடய நம்பர் வந்து 9248068899. இன்னொரு நம்பர் வந்து 9542287899. நன்றி, வணக்கம்.